ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். srisiddharpariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் முழுக்க முழுக்க குரு பகவானின் அருளை பெற்றவர்கள். அதாவது இவங்க பலருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை தவறான வழியில் செலுத்தக்கூடாது. ஏன்னா குரு பகவானின் அம்சமான அந்த 3ஆம் எண்ணில் பிறந்ததுனால நல்ல விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அதிர்ஷ்டம் போன்றவற்றை வரும். உங்களுக்கு அந்த குறுக்கு புத்தின்னு சொல்லுவாங்க, ராங் ரூட்டில் போகுமா, அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும்.
12ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
இப்போ 12ஆம் தேதி பிறந்தவர்கள், 12ஆம் தேதி பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களும் குருவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா குருவின் ஆதிக்கம்னு சொல்லும் பொழுது நல்ல புத்தி, நல்ல ஒரு அறிவு திறமை எல்லாமே இருக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஒரு படபடப்பு, சிலர் மீது நம்பிக்கை வைப்பாங்க, அப்புறம் நம்பிக்கை இல்லாத மாதிரியும் இருப்பாங்க. ஸோ இந்த 21ஆம் தேதி பிறந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கோபப்படாமல் சிலர் சொல்வதை கேட்டு வாழ்க்கை நடத்தினால் அவங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும்.
30ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
30ஆம் தேதி பிறந்தவர்கள், 30ஆம் தேதி பிறந்தவர்களும் கூட குருவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் தான். இந்த 30ஆம் தேதிக்காரர்கள் அதாவது ஊருடன் ஒத்து நட அப்படின்னு சொல்லுவாங்க. 30ஆம் தேதிக்காரங்க எப்போவுமே தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்யக்கூடாது. சிலரிடம் ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனை நல்லதாக இருந்தால் அதை ஏற்று அதன்படி நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும்.
ஆன்மீக நண்பர்களே, உங்களுடைய பெயர் அல்லது உங்கள் நிறுவனத்தின் பெயரை அதிர்ஷ்ட பெயராக மாற்ற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.